Hi friends, என் மைண்ட் வாய்ஸ் கேட்குதா உங்களுக்கு? நான் ஆப்ரேஷன் முடிஞ்சு இப்போ என்னை வீட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு ஒன்றுமே தெரியல. ஆனால் நான் படுத்தே தான் இருக்கேன். எங்கள் பாஸ் வந்து தண்ணி கொடுக்குறாரு. ஆனால் என்னால் எழுச்சி நின்று குடிக்கவே முடியல. படுத்தே தான் குடிக்கிறேன். ரெண்டு வாய் குடிச்சு பார்த்துட்டு அப்படியே படுத்துக்கலான்னு இருக்கேன். பாருங்க, என்னால் எந்திரிக்க முடியல. எங்கள் பாஸ் வந்து தலை எப்படி பிடிச்சிருக்காரு, தலையை நெய்யும் விடுறாரு. என்னால் எந்திரிக்க முடியல. ஆனால் எனக்கு தெரியுது என் வயிற்றுல ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. இப்போ அங்கே மழையாக இருக்கிறதுனால நல்லா பெட்டெல்லாம் விரித்து எனக்கு கோட்டெல்லாம் போட்டு அப்படியே குளிர் தாக்காம பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு பார்த்தீங்களா, உடம்புல எல்லாம் கட்டு போட்டிருக்காங்க. என்னால் எந்திரிக்க முடியல. ஆனால் என் சுற்றி என்னமோ நடக்குதுன்னு தெரியுது. ஆனால் எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு நடக்க முடியல, எந்திரிக்க முடியல, தலை தூக்க முடியல, தொண்டையெல்லாம் அப்படியே வறண்டு போயிடுச்சு. ஏன்னா மயக்க மருந்து கொடுத்து இது வரைக்கும் அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. என்னால் இன்னும் ஒன்றுமே பண்ண.